பாருங்க, இது இப்போ நம்ம வந்து வாழைப்பழத்தை வந்து அடிமோனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து நல்லா ஊற்றி அதை கழுவிடணும். நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு கழுவிட்டுமா இது வந்து நல்லா கழுவிட்டோம். இது வந்து நம்ம வந்து டவலில் வச்சு நல்லா நல்ல ஒரு டவலை எடுத்துடணும். எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம துடைக்கணும். துடைச்சிட்டு தான் நம்ம எண்ணெயில் போடுறது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு துடைக்கணும். நான் வந்து 4 பழம் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துருக்கலாம். எங்களுக்கு 4 போதுன்றதால நாங்கள் இதை எடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். போடுறோம், அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வாட்டி எடுக்கலாம். திருப்பணும், திருப்பி திருப்பி விடணும் அதை. அவ்வளோதான், ஆயிடுச்சு. இந்தமாரி பண்ணிட்டா நம்மளுக்கு நல்லா வரும் போண்டா. அதுக்காக தான் இந்தமாரி பண்ணுறது நம்ம. அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்கலாம். இந்த அளவுக்கு வந்து எடுத்து மொத்தமாக எடுத்து வச்சா க்ளீனாக நம்ம அதை தோல் உரிக்க கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ஜாஸ்தி குடிக்கும்னு நினைப்பீங்க, எண்ணெய் குடிக்காது. இது நம்ம ஊற்றின எண்ணெய் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ எண்ணெய் அப்படியே இருக்கும். அவ்வளோதான். இது வந்து சூடு ஆறின பிறகு நம்ம தோலை நல்லா உரிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூடு ஆறிடுச்சு பாயம். இப்போ வந்து நம்ம தோலை உரிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து க்ளீனாக வந்துடும் நம்ம உரித்த தோல். அவ்வளோதான். இது வந்து நம்ம நல்லா சூடு ஆறின பிறகு உரித்தா நம்மளுக்கு க்ளீனாக வரும். சூட்டாட உரித்தா உரிக்க முடியாது. அதால் வந்து தோல் உரிச்சாயிடுச்சு. இது வந்து நம்ம பீஸு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் நம்மளுக்கு அது மாவு போட்டு பேசிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்காக வந்து ஒரு வெங்காயம் பொடிசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 100 கிராமு கடல மாவு இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். தேவையானது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறோம். இதுக்கு காரம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காரப்பொடி. அவ்வளோதான், முடிஞ்சது. இதுக்கு வந்து தண்ணிலாம் ஒன்றும் நம்ம ஊற்ற வேணாம். இதே பிசைஞ்சால் சரியாயிடும். இதை வந்து நல்லா நம்ம பிசையணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசையலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்துன்னு இப்போ வந்து நம்ம உருண்டை சின்ன சின்னதாக உருண்டை உருட்டி நம்ம போடலாம். இது வந்து நம்ம மாவு கையில் ஒட்டுதுன்னா லைட்டாக வந்து தண்ணி தொட்டுக்கணும். தண்ணி தொட்டோம்னா நம்ம எடுக்கிற சைஸுக்கு வரும். எவ்வளோ சைஸ் எடுக்கிறோமோ அந்த சைஸுக்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு போடலாம். உருண்டை போடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போடலாம். பெரிய சைஸ் வேணால் பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக வேணாலும் சின்னதாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு போட்டு விட்டா அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் வந்துடுச்சு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இந்தமாரி செஞ்சு பாருங்கள். சமைச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்சாச்சு, இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே சாஃப்டாக இருக்கும். நாங்கள் வந்து சாஸு வச்சுருக்கிறோம், சாஸு கூட தொட்டு சாப்பிட்றோம். நீங்களும் அந்தமாரி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமைச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவுக்கு சந்திக்கலாம்.